இந்த உலகத்துல மர்மம் இல்லாத இடமே இல்ல. ஆனா கனடா நாட்டுல இருக்கிற இந்த அஞ்சிகுனி ஏரி பக்கம் போனவங்க யாரும் திரும்ப வந்ததா சரித்திரமே இல்ல. அத வரைபடமே எடுக்க முடியாத ஏரின்னு சொல்றாங்க. ஒரு மனுஷன் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, ஒரு முழு கிராமமே, அதாவது இரண்டாயிரம் பேர் ஒரே ராத்திரியில காத்துல கரைஞ்ச மாதிரி காணாம போனாங்கன்னா உங்களால நம்ப முடியுதா? பதினொன்பது நூற்று முப்பது வருஷம் ஜோ லபெல்ங்கிற வேட்டைக்காரர் அந்த கிராமத்துக்கு வர்றார். எப்பவும் சத்தமா இருக்கிற அந்த ஊர் அன்னைக்கு மயான அமைதியில இருந்துச்சு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அடுப்பு எரிஞ்சுகிட்டு இருக்கு, சாப்பாடு ஆவி பறக்க சுடச்சுட இருக்கு. ஆனா சாப்பிட உட்கார்ந்தவங்கள மட்டும் காணோம். ஊசி நூல் எல்லாம் பாதியிலேயே நிக்குது. அந்த ஒரு நொடியில ஏதோ ஒரு மர்மம் அவங்க அத்தனை பேரையும் மாயமா மறைக்க வச்சிருக்கு. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, அவங்க உயிருக்குயிரா வச்சிருக்கிற துப்பாக்கிகள் எல்லாம் வாசல்ல அப்படியே கிடந்துச்சு. துப்பாக்கியை விட்டுட்டு போயிருக்காங்கன்னா அவங்க எதிர்கொண்டது மிருகத்தை இல்ல, வேற ஏதோ ஒன்றை. வெளியே வந்து பார்த்தா அந்த ஊர்ல இருந்த அத்தனை நாய்களும் மரத்துல கட்டப்பட்ட நிலையிலேயே பட்டினியால செத்து போயிருந்துச்சு. பக்கத்திலேயே சாப்பாடு இருந்தும் பயத்துல அதுங்க சாப்பிடவே இல்ல. எல்லாத்துக்கும் மேல ஒரு உச்சக்கட்ட பயம். அந்த ஊர் சுடுகாட்டுல இருந்த கல்லறைகள் எல்லாம் தோண்டப்பட்டிருந்துச்சு. உள்ள இருந்த பிணங்களை காணோம். உயிரோட இருந்தவங்களும் இல்ல, செத்தவங்களும் இல்ல. அன்னைக்கு ராத்திரி வானத்துல ஒரு விசித்திரமான நீல நிற ஒளி தெரிஞ்சதா பக்கத்து ஊர் மக்கள் சொல்றாங்க. அப்போ அந்த இரண்டாயிரம் பேரையும் கடத்திட்டு போனது யாரு? ஏலியன்ஸா இல்ல அமானுஷ்யமா? இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட ஒரு சின்ன துண்டு துணி கூட கிடைக்கல. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. உலகத்துல எவ்வளவோ மர்மங்கள் இருக்கு. ஆனா கண்ணு முன்னாடியே நிக்கிற ஒரு பெரிய மர்மம் இங்கிலாந்துல இருக்கிற ஸ்டோன்ஹெஞ்ச். நம்ம எல்லாரும் இத சும்மா பழைய காலத்து மனுஷங்க கட்டின ஒரு கோவில் மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல சயின்டிஸ்ட்ஸ் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் மொத்த ஹிஸ்டரியையே ஆட்டி படைத்திருக்கு. இது வெறும் கற்கள் இல்ல, இது ஒரு பயங்கரமான சவுண்ட் மஷின், ஒரு ஒலி ஆயுதம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிரேன் கிடையாது, லாரி கிடையாது. ஆனா இருபத்து ஐந்து டன் எடை இருக்கிற கற்களை இருநூறு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து எப்படி இங்க கொண்டு வந்தாங்க? ஏன் இவ்வளவு துல்லியமாக வட்ட வடிவத்துல அடுக்கினாங்க? இப்பதான் உண்மையான மேட்டர் ரிவீல் ஆகுது. இந்த கற்களை அவங்க அடுக்கின விதம் சும்மா டிசைனுக்காக இல்ல. இந்த சர்க்கிள்குள்ள நின்னு ஒரு சின்ன சத்தம் போட்டா கூட அது பல மடங்கு எதிரொலிச்சு எக்கோ பயங்கரமான அதிர்வலைகளை, வைப்ரேஷன்ஸ் உண்டாக்கும். இங்கதான் டெரர் ஆரம்பிக்குது. சமீபத்திய ஆய்வுகள்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்டோன்ஹெஞ்ச்குள்ள குறிப்பிட்ட அதிர்வெண்ல ஃப்ரீக்வன்சி மேளம் வாசிச்சா அங்க இன்ஃப்ரா சவுண்ட் உருவாகுமாம். இந்த இன்ஃப்ரா சவுண்ட் நம்ம காதுக்கு கேட்காது, ஆனா நம்ம மூளைய டைரக்டா தாக்கும். அந்த அதிர்வுகள் ஏற்படும் போது அங்க இருக்கிற மனுஷங்களுக்கு தெரியாமலே பயம் வரும், நெஞ்சு படபடக்கும். ஏன் இல்லாத உருவங்களும் கண்ணுக்கு தெரியும், ஹலூசினேஷன்ஸ். அப்போ அந்த காலத்துல இங்க நடந்த பூஜைகள்ல கலந்துகிட்ட மக்கள் சாமி ஆடுனதுக்கு காரணம் பக்தி இல்ல, இந்த சவுண்ட் எஃபெக்ட் தான். இது ஒரு மாஸ் ஹிப்னோட்டிசம், ஒரு கூட்டவசிய கூடாரம். இன்னொரு திடுக்கிடும் தகவல் தெரியுமா? இந்த கற்கள் ப்ளூ ஸ்டோன்ஸ்னு சொல்லப்படுற ஒரு விசித்திரமான வகையைச் சேர்ந்தது. இந்த கல்லை தட்டினா அது வெண்கலம் மாதிரி டிங் டிங் சத்தம் போடுமாம். இதைத்தான் ரிங்கிங் ராக்ஸ்னு சொல்றாங்க. இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த பாடும் கற்களை, சிங்கிங் ஸ்டோன்ஸ், ஏன் இங்க கொண்டு வரணும்? ஒருவேளை அவங்க பூமியில இருக்கிற மனிதர்களை கட்டுப்படுத்த இதை கட்டினாங்களா? இல்ல வானத்துல இருக்கிற வேற யாரோ ஒருத்தருக்கு சிக்னல் அனுப்ப இதை கட்டினாங்களா? இது இன்னைக்கும் ஒரு அவிழ்க்க முடியாத மர்மம் தான். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயங்கள் உங்க கண்ணையே சந்தேகப்பட வச்சிடும். நாம தினமும் நடக்கிற இந்த பூமியில இப்படி எல்லாம் கூட இடங்கள் இருக்குன்னு நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியமா இருக்கும். இது கனவா இல்ல நிஜமா என்றே புரியாத மாதிரி மனசை மிரள வைக்கிற இடங்களை தான் இன்று நாம பார்க்க போறோம். சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, இது சாதாரண பயணம் கிடையாது. சலார் டே உயுனி, பொலிவியா. கண்ணை கொஞ்சம் வைடா திறந்து பாருங்க. இது பூமியா இல்ல சொர்க்கத்தோட என்ட்ரியா தெரியுது. காலுக்கு கீழே தரையே இல்லாத மாதிரி ஃபீல், வானத்துக்குள்ள நடக்கிற மாதிரியே இருக்கும். மேல பார்த்தாலும் மேகம், கீழே பார்த்தாலும் மேகம்தான். எது வானம் எது பூமின்னே புரியாது. வாழ்க்கைங்கிற ஒரே ஒரு தடவையாவது கண்டிப்பா நேர்ல பார்த்து ஃபீல் பண்ண வேண்டிய மேஜிக் இது. சி ஆஃப் ஸ்டார்ஸ், மால்டீவ்ஸ். ராத்திரி ஆனா போதும், இந்த பீச் அப்படியே க்ளோவாக ஆரம்பிச்சிரும். வானத்துல இருக்க வேண்டிய நட்சத்திரம் எல்லாம் எப்படிடா கடலுக்குள்ள வந்த மாதிரி மினுமினுக்குது. இதுக்கு எந்த லைட் செட்டப்பும் கிடையாது பாஸ். ஃபுல்லா இயற்கையோட மேஜிக் தான். தண்ணியை தொட்டா ஷாக் அடிக்குமோன்னு ஒரு பயம் வரும். ஆனா உண்மையில அது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு காரணம் அங்க இருக்கிற ஒரு வகை பிளாங்க்டன் நுண்ணுயிரிகள். அவங்க தான் இந்த கடலையே நட்சத்திரம் போல ஜொலிக்க வைக்கிறாங்க. சொகோட்ரா ஐலண்ட், ஏமன். இந்த தீவுல இருக்கிற மரங்களும் செடிகளும் உலகத்துல வேற எங்கேயும் அப்படியே பார்க்க முடியாது. முக்கியமா டிராகன் பிளட் ட்ரீ பார்க்கவே ஒரு பெரிய குடை மாதிரி இருக்கும். இந்த இடத்த போட்டோல பார்த்தாலே இது பூமின்னு சொல்ல முடியாது. அப்படியே ஒரு ஏலியன் பிளானட் மாதிரியே தெரியும். ஜங்கி டாங்ஸியா, சைனா மலைனாலே பச்சைன்னு நாம நினைப்போம். ஆனா இங்க பாருங்க, யாரோ ஒரு ராட்சசன் பிரஷ் எடுத்து மலை மேல் பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு. வானவில்லையே உடைச்சு மலை மேல தூவி விட்ட மாதிரி கலர் கலரா ஜொலிக்குது. நம்புங்க, இது கிராபிக்ஸ் இல்ல, நிஜமாவே நம்ம பூமியில இருக்கிற இடம்தான். த ஸ்பாட்டட் லேக், கனடா. சாதாரணமா தண்ணி நீளமா தானே இருக்கும். ஆனா இங்க பாருங்க, தரை முழுக்க மஞ்சள் பச்சைன்னு ரவுண்டா ரவுண்டா ஆயிரக்கணக்கான புள்ளிகள். பூமிக்கே தோல் வியாதி வந்த மாதிரி பார்க்கவே கொஞ்சம் கிரீப்பியா இருக்கும். ஆனா அதுவும் கூட இயற்கையோட விசித்திரமான டிசைன் தான். அண்டர் வாட்டர் வாட்டர்ஃபால், மௌரிசியஸ். இப்போ பார்க்க போறதுதான் அல்டிமேட். அடியே, கடல் நடுவுல இது என்னடா ஒரு பெரிய குழி மாதிரி இருக்கு. மொத்த சமுத்திரமும் அந்த ராட்சத ஓட்டைக்குள்ள கொட்டுற மாதிரி தோற்றம். பார்க்கவே ரத்தம் உறைஞ்சு போகும். தவறி உள்ள விழுந்தா அவ்வளவுதான், கேம் ஓவர். ஆனா உத்து பார்த்தா இது நிஜமான அருவி இல்ல, நம்ம கண்ணை ஏமாத்துற ஒரு பயங்கரமான மாயத் தோற்றம் தான். பிங்க் லேக், ஆஸ்திரேலியா. அடடே, இது என்னது? ஏரியில தண்ணிக்கு பதிலா ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் கொட்டுற மாதிரி இருக்கு. யாராவது பெயிண்ட் ட்ரம் கவுத்து விட்ட மாதிரியே ஃபுல்லா பிங்க்.
தண்ணின்னா வெள்ளையா இல்ல நீளமா இருக்கணும். இது என்ன பலீஸ் மாதிரி பிங்கா இருக்கு. பார்க்கவே அள்ளி குடிக்கணும் போல தோணும். ஆனா ஏமாந்துராதீங்க, இது பயங்கர உப்பு தண்ணி. இயற்கையோட கலர் சென்ஸ் வேற லெவல் பாஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நாம பார்த்த இடங்கள்ல எது உங்களை உங்களை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சதுன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நம்ம ஊர்ல தோசை, பரோட்டா, பிரியாணின்னு சாப்பிட்டே லைஃப் ஓடிடுச்சு. ஆனா உலகத்துல இதை விட நூறு மடங்கு வெய்யடா சாப்பாடுகள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஸ்வீடன்ல ஒரு மீன் இருக்கு. அத மாதக்கணக்கா அழுக வச்சுதான் சாப்பிடுறாங்க. அந்த டின்னை திறந்தாலே வாசனைக்கு ஸ்ட்ரெயிட்டா மயக்கமே வரும்னு சொல்றாங்க. நம்ம ஸ்பைடரை பார்த்தாலே ஓடுவோம். ஆனா கம்போடியால அந்த பெரிய சிலந்தியையே டீப் ஃப்ரை பண்ணி கிறிஸ்பி ஸ்நாக்கா சாப்பிடுறாங்க. முட்டைன்னு நினைச்சு உடைச்சா உள்ள பேபி டக் இருக்கும், அதையும் சாப்பிடுவாங்கன்னு சொன்னா நினைச்சாலே கூஸ் பம்ப்ஸ் தான். இதுக்கெல்லாம் கிங்கா இட்டலில ஒரு சீஸ் இருக்கு. அதுக்குள்ளேயே புழுக்கள் லைவா ஓடிட்டு இருக்கும். அது தள்ளி பறந்தாலும் மக்கள் கூலா சிரிச்சுட்டே சாப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் சவுத் கொரியால லைவா நெளியும் ஆக்டோபஸை துண்டு துண்டா வெட்டி உடனே சாப்பிடுவாங்க. அது தொண்டைக்குள்ளேயே கூட ஒட்டி கிடக்கும்னு சொல்றாங்க. உலகம் எவ்வளவு பெருசோ அந்த உலகத்துல சாப்பாடும் அவ்வளவு வித்தியாசம்தான் நண்பா. இதுல நீங்க ஏதாவது ஒன்றையாவது சாப்பிட துணிஞ்சுவீங்களா? இந்த ஏரியில விழுந்தா மனிதன் மட்டும் இல்ல, பறவைகள் கூட கல்லாக மாறிடும்னா நம்புவீங்களா? உலகத்திலேயே மிகவும் விஷமுள்ள பயமூட்டும் ஏரிகளில் ஒன்று Lake Natron. Tanzania Lake Natron என்பது ஆப்பிரிக்க கண்டத்தின் தான்சானியா நாட்டில் இருக்கிற ஒரு விஷத்தன்மை நிறைந்த ஏரி. இந்த ஏரியின் தண்ணீரில் சோடியம் கார்பனேட் மற்றும் சோடியம் பைகார்பனேட் அதிக அளவில் கலந்திருக்கிறது. அதனால இந்த நீர் அவலையான காரத்தன்மை ஹைலி ஆல்கலைன் கொண்டது. இந்த ஏரியின் பிஹெச் லெவல் பத்து புள்ளி ஐந்து வரை இருக்கும். இது சோப்பை விடவும் பல மடங்கு அதிக காரம். இந்த நீரில் ஒரு விலங்கு அல்லது பறவை விழுந்து இறந்துவிட்டால் அந்த உடல் அப்படியே உப்பு போல உறைந்து கல்லாக மாறிவிடுகிறது. இதைத்தான் மக்கள் மம்மிஃபைடு பாடிஸ்னு சொல்றாங்க. இந்த ஏரிக்குள்ள வாழும் ஹாலோபிலிக் பாக்டீரியா மற்றும் ஆல்கி என்னும் நுண்ணுயிர்கள்தான் இந்த சிவப்பு நிறத்திற்கு காரணம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு ஆபத்தான ஏரியிலேயே ஆயிரக்கணக்கான பிளாமிங்கோ பறவைகள் இனப்பெருக்கம் செய்கின்றன. அவைகளின் கால்களுக்கு இந்த காரத்தன்மையை தாங்கும் தனிச்சிறப்பு இருக்கிறது. ஆனா குழந்தை பறவைகள் தவறி விழுந்தால் அவை உயிரோடு தப்புவது ரொம்ப கஷ்டம். இந்த ஏரியோரத்தில் கல்லாக மாறிய பறவைகளின் உடல்கள் சில நேரங்களில் உயிருடன் நிற்பதைப் போலவே தோற்றமளிக்கும். தண்ணீர் என்றாலே உயிர் என்று நினைப்போம். ஆனா இந்த ஏரி மட்டும் தண்ணீராக இருந்தும் நேரடி மரணமாக இருக்கிறது. அதுதான் லேக் நேட்ரான், உயிரை கல்லாக்கும் ஏரி. பாத்தீங்களா நண்பர்களே, இந்த ஐந்து சம்பவங்கள்ல உங்களை ரொம்ப பயமுறுத்துனது எது? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம Thigil Toons சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா!